பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
சொல்றார் ஆளை. விகங்கமஞ்சாத துரங்கமேனம் வையாளி சேவை. குதிரையில ஏறி அவர் அடிக்கிற கூத்து வயசான கழுவிகள்லாம் பார்த்துட்டு ரங்கா ரங்கா இப்படி விளையாடாதரா ரங்கா அப்படின்னு அழுவா. நான் அந்த பாட்டிகளையே தான் பார்ப்பேன், பெருமாளை பார்க்க மாட்டேன். ஏன்னா அவர் சுத்துறதும் வளர்க்கறதும் ஓடுறதும் அப்படி ஓடுறதும் அந்த வையாளி சேவையை பார்த்தா யாருக்குமே பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், வயிற்றுல கிளியா இருக்கும். ஏன்னா இப்படி விளையாடுறாரு, இப்படி சுத்துறாரு, ஏதாவது திருமேனிக்கு ஹானி வந்துட போறதே, போருண்டாரங்கா போருண்டாரங்கா அப்படிம்பாள் வயசான கழுவி பக்தாள்லாம். அப்படி பறக்கிற குதிரையா அவருடைய குதிரை. ஆருஹ்ய தீபம் விபுலம் ரதமும் அது பிறகு பெரிய தேரில் ஏறிடுவார். ரதோத்சவம் பண்ணி அதுக்கு பிறகு கிருதாபிஷேகோ அவபிருதோத்சவேபி பிரதாய தீர்த்தம் பரமம் பவித்ரம். சந்திர புஷ்கரணில தீர்த்தமாடி எல்லாருக்கும் தீர்த்தவாரி ஆகி பத்மாசகாயோ பவனம் விவேசே தாயாரோட தன்னுடைய திருப்பள்ளி அறைக்கு போயிடுறார். எல்லா தேவர்களுக்கும் கைங்கரிய பராளுக்கெல்லாம் எல்லாருக்கும் சம்பாவனை பண்ணி வருஷா வருஷம் உற்சவத்தை நன்னா நடத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போறார். சம்பிரேஷயாமாச சுரான் சமஸ்தானை சம்மானதானேன சகர்ஷமேவே. இப்படி ஒரு உற்சவத்தை ராஜா பண்ணினானா. ராஜாபி சம்பூர்ண மனோரதஸ்தே சம்பாவித்தோ ரங்கவரேன சாட்சாத். ரங்கநாதன் ராஜாவுக்கு உகந்து சம்பாவனைகள் பண்ணி அனுப்ப ரங்கராஜனாக இருந்து லோகத்தையே அரசாட்சி பண்ணி கொண்டு எம்பெருமான் இங்க இருக்கிறான் அப்படின்னு நாளைக்கு ரங்கநாயகியினுடைய ஆவிர்வாவமும் திருக்கல்யாணமும் நாளைக்கு சரித்திரம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோபிகா ஜீவனஸ்மரணம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்மவ்யாமோகதஸ்ததிதராணி திருணாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. பூதம் சரஸ்ஸ மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்ரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரி தாசீபூத சமஸ்ததேவ வனிதாம் லோகைகபீஜாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் தாம் த்ரைலோக்ய குடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியாம். சப்தப்ராகார மத்தியே சரசிஜ முகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்தியதேசே மிருதுதர ஃபணிராட் போக பர்யங்க பாகே நித்ராமுத்ராபிராமம் கட்டிநிகட சிரப்பார்ஸ்வ விந்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரீகராभ्याம் பரிச்சித சரணம் ரங்கராஜம் பஜேஹம். கோபிகா ஜீவனஸ்மரணம். பகவானை நாம் சொல்லும் பொழுதே ஸ்ரீமன் நாராயணன் என்று சொல்கிறோம். ஸ்ரீனிவாசன், ஸ்ரீதரன், ஸ்ரீகரன், ஸ்ரீசன், ஸ்ரீதன், ஸ்ரீபதி இதெல்லாம் பகவானுக்கு பெயர். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை எடுத்தோமானால் தொடர்ந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல வரும் ஸ்ரீதரஹா, ஸ்ரீகரஹா, ஸ்ரீனிவாசகா, ஸ்ரீநிதி, ஸ்ரீபதி, ஸ்ரீ சப்தத்தோடையே சேர்ந்து வரும். யாருக்காவது ஒரு புருஷாளுக்கு கடிதம் எழுதணுமானாலும் ஸ்ரீமான் அப்படின்னு எழுதும். தமிழ் எழுதணுமானால் திருவாளர் அப்படின்னு எழுதுறோம். ஒரு பெண்ணுக்கு கடிதம் எழுதணுமானாலும் ஸ்ரீமதி அப்படின்னு எழுதுறோம். தமிழ் எழுதணுமானால் திருமதி அப்படின்னு எழுதுறோம். ஊர்களுக்கெல்லாம் கூட இப்படி பெயர். ஸ்ரீரங்கம் இல்லை திருவரங்கம். கஷேத்திரமா இருந்துட்டுதானால் உடனே திருன்னு சேர்றது. திருங்கிறத சேர்த்துதான் அந்த கஷேத்திரங்களை நாம் சொல்றோம். திரு அப்படிங்கிறது தமிழ்ல மகாலட்சுமியை குறிக்கிறது. அதனாலதான் மகாலட்சுமிக்கு திருமகள் அப்படின்னு பெயர். திருன்னா அழகுன்னு அர்த்தம், மங்களம் அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீ அப்படின்னு சொன்னால் மங்களம் என்ற அர்த்தம், அழகு என்ற அர்த்தம். ஸ்ரீயதே இது ஸ்ரீ, எல்லாராலையும் ஆசிரியிக்கப்படுவதனால ஸ்ரீ அப்படின்னு பெயர். யார்தான் உலகத்துல லட்சுமி வேண்டாம்னு சொல்லுவார்? எல்லாருக்கும் லட்சுமி வேணும், அவ்வளவு பேர்களுக்கும் லட்சுமி வேணும். ஏன்னால் எல்லா சௌபாகியமும் லட்சுமி கட்டாட்சத்தால் தானே உண்டாகிறது.
அதனால அஷ்டலட்சுமின்னு சொல்றோம். தனம் வேணுமானா தனலட்சுமி, தானியம் வேணுமானா தானியலட்சுமி, கிரகம் வேணுமானா கிரகலட்சுமி, ஒரு குழந்தை வேணுமானால் சந்தான லட்சுமி, அன்னம் வேணுமானால் அன்னலட்சுமி, எதை எடுத்தாலும் லட்சுமி அப்படின்னு தான் சொல்ற. ஒரு பதவி வேணும்னாலும் ராஜ்யலட்சுமி. சரி, சன்னியாசிகளுக்கு லட்சுமி தேவையில்லை அப்படின்னு சொன்னாலும் மோட்ச லட்சுமி. அப்போ லட்சுமி கடாட்சம் வேண்டாம்னு யாரும் சொல்ல முடியாது. மகாவீரனுக்கும் ஜெயலட்சுமி, வீரியலட்சுமி, தைரியலட்சுமி. தைரியம் இல்லைன்னா அவன் எதுக்கு லாயக்கு இல்லை. யுத்தத்துக்கு போகணுமானா வீரியம் வேண்டிருக்கு, திரும்பி வரணுமானா ஜெயம் வேண்டிருக்கு. லட்சுமி கடாட்சம் இருந்தா தான் எல்லா விதமான மங்களம் ஏற்படுறது லோகத்துல. லோகம் பூரா லட்சுமி வியாபிச்சிருக்கிறாள் என்று ஸ்ரீ விஷ்ணு புராணம் சொல்றார். கடல்ல லட்சுமி இருக்கிறாள். சந்திரன் முதலிய ஆகாசத்தில் உள்ள விண்மீன்கள் நட்சத்திரங்களை பார்த்தா சந்திரே லட்சுமிகி, சமுத்திரத்திலேருந்து லட்சுமி தோன்றினாள் அப்படிங்கிறவனால ரத்னாகரம்னு பேர். ரத்தனம் கொழிக்கிறது கடல்ல, முத்து பொறுக்கிறார்கள். கடல்ல ஒரு அழகு இருக்கு. யானை இடத்துல லட்சுமி இருக்காள். கிரகத்துல அழகா அஞ்சு முகம் தீபம் ஏற்றி வாசல கோலம் போட்டா லட்சுமீகரமா இருக்கு என்று சொல்றோம். கழனி வழிகளை போய் நின்னா நல்ல கவரி வீசுறது சென்னல், பசுமையா இருக்குன்னா அடாடா தானிய லட்சுமி கொழிச்சிருக்கிறாள். கொட்டில்ல போய் பார்த்து 5000 ரூபாய் போதுமான 4 மாடு நின்னுதானா, அதை பார்க்கும் பொழுது லட்சுமீகரமா இருக்கு. வித்யதே கோஷு சம்பன், பால் கறக்காத மாடு வச்சுண்டு சாணி போட்டா கூட லட்சுமி கடாட்சம் உண்டுன்னு சொல்றோம். சாணிக்கே விலை உண்டு இல்லையா? சாணியை சுட்டு பொசுக்கி சாம்பலுக்கே விலை உண்டு இல்லையா? அதனாலே கோ சேவை வீண் போறது இல்லை. கோவிலிடத்துல லட்சுமி இருக்கிறாள். குழந்தைகளுடைய மழலை சொல்லுல லட்சுமி இருக்கிறாள். வீணையை மீட்டினோமானால் அவனுடைய ஓசையில லட்சுமி இருக்கிறாள். வீணா கானத்தி. அதனால்தான் ரங்கநாதனுக்கு காலமே யானை வந்து நிற்கிறது, பசு வந்து நிற்கிறது, கன்னிக்கைகள்லாம் வந்து நிற்கிறா. வீணா கானம் எல்லாம் லட்சுமிகரமாக ரங்கநாதனுடைய சுப்பிரபாதம் நடக்கிறது. ராஜாதிராஜனா இருக்கிறதுனால லோகம் பூரா எங்கேயும் பொலிவு சோபே மங்களம் இருக்கு. அதனால லட்சுமி லோகம் பூரா வியாபிச்சிருக்கிறார். ஏன்னா நாராயணன் உலகம் பூரா வியாபிச்சிருக்கிறதுனால லட்சுமியும் உலகம் பூரா வியாபிச்சிருக்கிறாளா. பகவான் அரூபமாக உலகம் பூரா வியாபிச்சிருக்கிறான். ஏனால் ஆத்மாவாக இருக்க. உலகத்துல எல்லாருக்கும் உயிர், எல்லாருக்கும் உயிருக்கு உயிராக இருக்கக்கூடியவன் பரமாத்மா. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேசே அர்ஜுன திஷ்டதீன். லோகம் பூரா பரமாத்மா வியாபிச்சிருக்கிறான். ஆத்மாதான் சிவன் நாராயணன்கும் பொழுது பிரகிருதி தான் லட்சுமி என்று சொல். உலகம் பூரா ரெண்டும் சேர்ந்துதானே இருக்கு. சைதன்யம் பிரகிருதி ரெண்டும் சேர்ந்துதானே இருக்கு. ஒரு மனுஷன் வரான் அப்படின்னால் அவனுடைய உடல் உள்ள இருக்கக்கூடிய ஆன்மா ரெண்டும் தானே மனுஷன், சேர்ந்துதானே மனுஷன் சொல்ற. ஆத்மா போயிடுச்சுன்னா மனுஷன் சொல்றது இல்லை, அது வேற வார்த்தை வச்சு. அவர் கார்ல வந்தாரானா அவர் வந்தாரா அப்படிங்கிறோம். அவர் போயிட்டாரானா அது எடுத்தாச்சாம், அவரை எடுத்தாச்சான்னு சொல்ல மாட்டேன், அது எடுத்தாச்சா அப்படின்னு சொல்லி விடுறோம். ரெண்டும் சேர்ந்துதான் கண்ண தெரியறது. ஆனால் பரமாத்மாவை விட்டு ஸ்ரீ பிரியறதில்லை அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம் கேட்டா, எவ்வளவு வயசு ஆன கிழவனா தான் இருக்கட்டும், வியாதிஸ்தனா தான் இருக்கட்டும், மூச்சுக்கு திணறின்னு கிடக்கட்டும், மூச்சு இருக்கிற வரையிலும் முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் சோபை இருக்கு. மூச்சு பேர்த்து அப்படின்னு சொல்லிட்டானா அந்த சோபை போயிடும். அப்போ உள்ளக்கூடிய ஆத்மா இருக்கிற வரையிலும் முகத்துல திரு அழகு இருக்கு. அந்த ஆத்மா போயிடுத்துனால் அந்த திரு முகத்துல உள்ள சோபை போயிடுறது இல்லையா? அப்ப லோகம் பூராக எந்த ஒரு பரமாத்மா வியாபிச்சிருக்கிறானோ அந்த பரமாத்மா வியாபிச்சிருக்கிற வரையிலும் சோபை இருக்கு. பச்சை மரம் பூத்து குலுங்கும் போது சோபையா இருக்கு. அந்த மரத்துக்கு உயிர் போய் மொட்டை மரமா பட்டை மரமா ஆயிட்டானா சோபை போயிடுறோம். பசுபட்சிகளிடத்திலையும் அது ஓடி ஆடி விளையாடும் போது சோபை இருக்கு. உயிர் போய் ஒரு நாய் கடந்ததானால் சோபை போயிடும். ஒரு பசு செத்து போயிட்டால் சோபை போயிடும். உலகம் பூராக ஆத்மஸ்வரூபமாக பகவான் வியாபிச்சிருக்கிறதையும் அதுல உள்ள சோபையாக லட்சுமி வியாபிச்சிருக்கிறதையும் பார்த்தா லோகம் பூராக லட்சுமியும் பகவானும் வியாபிச்சிருக்க, ரெண்டு பேரும் அரூபமாக வியாபிச்சிருக்கிறார். அரூபமானே அந்த பிரம்மஸ்வரூபமே எப்பொழுது ரூபத்தோட வரதோ அப்போ லட்சுமி தேவியும் அனுரூப ரூபாக அழகான ரூபத்தை எடுத்துக்கொண்டு அவளும் வராள். தாம் ரூபிணீம் ஸ்ரீயமனன்யகதிம் நிரீட்சே யா லீலயா திருததனுகோ அனுரூப ரூபா. பகவான் எந்த அவதாரம் எடுக்கட்டும் அந்த அவதாரத்துக்கு ஏற்றபடி அவள் பகவானை விடுறது இல்லையா. வைகுண்டத்தில் இருந்தாலும் வைகுண்ட லட்சுமியாக அனவாயினியா இருக்கிறாள். க்ஷீராப்தியில இருந்தாலும் க்ஷீராப்தி கன்னிகையாக அவதாரம் பண்ணி பாத சேவை பண்றா. பிருகு மகர்ஷினுடைய புத்திரியாவும் பார்கவியாக அவதாரம் பண்ணி பகவானுக்கு மாலையிடுறாள். பகவான் எந்த அவதாரம் பண்ணினாலும் கூட இருக்காள். நரசிம்மன் அப்படின்னாலும் கூட லட்சுமி நரசிம்மன், வராகன் அப்படின்னாலும் லட்சுமி வராகன், ஹயக்ரீவன் அப்படின்னாலும் லட்சுமி ஹயக்ரீவன். எந்த ரூபம் தரிச்சு கேட்டால் கூட பகவானோட இருக்கிறாள். ராகவத்வே அபவத் சீதா வாசுதேவேது ருக்மிணி என்று ராமனாக அவதரிச்ச பொழுது சீதையாக இருக்கிறாள். வாசுதேவனாக கிருஷ்ணனாக அவதரிச்ச பொழுது ருக்மிணியாக இருக்கிறாள். கூட எப்பொழுதுமே இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி ரங்கநாதனா வந்துட்டாள் உடனே ரங்கநாயகியா வந்துடுறாள். ஸ்ரீனிவாசனாக வந்தால் உடனே அலமேலுமங்க தாயாரா வந்துடுறாள். காஞ்சியில வரதனா வந்தால் உடனே பெருந்தேவி தாயாராக வந்துடுறாள். பிரியறது இல்லையா? எப்பொழுதும் பகவானிடத்துல கூடவே இருந்து நமக்கு அப்பாவும் அம்மாவுமாக இருந்து நமக்கு அவள் அபயம் கொடுக்கிறா இல்லையா? எப்பொழுதும் சேர்ந்தே இருக்கிறாள். அனுரூப ரூபா கூட கூட அந்த அவதாரத்தோட கூட தானும் ஒரு அவதாரம் பண்ணி கூட வந்து பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்றதுனால இரண்டு பேரும் பிரியாத ஒரே தத்துவமா இருக்க. அதனாலே ஸ்ரீ ராமாவதாரத்திலே சீதாதேவி சொல்றாள் ராவணனை பார்த்து, அனன்யா ராகவேணாகம் பாஸ்கரேன பிரபாயதா. சூரியனை விட்டு ஒளியை எப்படி பிரிக்க முடியாதோ அதுபோல ராவணா என்னை விட்டு, ராமனை விட்டு என்னை பிரிக்க முடியாது. நீ பிரிச்சு கொண்டு அசோகவனத்துல வச்சிருக்கேன்னு நினைச்சுட்டு இருக்க. நாங்க ரெண்டு பேரும் பிரியவே இல்லை, பிரிய முடியாது. நாங்க ரெண்டு பேரும் பிரியலை, பிரிக்க முடியாது எங்களை, எப்பொழுதும் சேர்ந்தே இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாள்.
அதே போல ராமபிரான் சீதைய லோகத்துக்காக பரீட்சை பண்ணார், தனக்காக இல்லை, சீதைக்காக இல்லை. சீதையுடைய பெருமையை உலகம் அறிய செய்யணும்னு. பிரகலாதனை நெருப்புல போட்டான் ஹிரண்யகசிபு அப்படின்னால்தானே பிரகலாதனுடைய பக்தி உலகம் அறிய தெரிஞ்சது. அதுபோல சீதை அக்னி பிரவேசம் பண்ணி வெளியில வந்ததுனால்தானே சீதையினுடைய கற்பு உலகம் அறிய தெரிஞ்சது. சீதையினுடைய கற்பு உலகம் அறிய தெரியணும் அப்படின்னு நினைச்சு ராமபிரானும் மௌனமாக இருந்தார். சீதாதேவியும் அக்னி பிரவேசம் பண்ணி வெளியில வந்தார். அது பிறகு எல்லா தேவர்களையும் பார்த்து ராமபிரான் சொல்றார், நாங்க ரெண்டு பேரும் பிரியாதவர்கள், எங்களை பிரிக்கவே முடியாது. அந்த ராவணன் மனசால கூட பிரிக்க முடியாதுங்கிறார். எங்க ரெண்டு பேரையும் மனசால கூட பிரிக்க முடியாது ராவணன். அனன்யாஹி மயா சீதா பாஸ்கரேண பிரபாயதாகா, நாங்க ரெண்டு பேர்களும் அபேதமான ஒரே தத்துவம் என்று சீதையும் அந்த வார்த்தையை சொல்றார், ராமபிரானும் அந்த வார்த்தையை சொல்றார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.